السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல தெரியப்படுத்துறான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த இரவு லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று லைலத்துல் கத்ரை குறித்து அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்ம ஒரு சில நாட்கள்ல அந்த இரவை அடைய இருக்கிறோம். அதை நம்ம எப்படி தேட வேண்டும் என்பதை குறித்து பார்க்கும்போது ஹதீஸுகள்ல லைலத்துல் கத்ரை குறித்து என்னென்னலாம் வந்திருக்கிறது என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம தெரிந்து கொள்வோம். அதுல நம்ம மக்கள் மத்தியில பரவலா இருப்பது என்னன்னு சொன்னா, லைலத்துல் கத்ர் இரவு என்றாலே ஒற்றைப்படை இரவுகள்ல மட்டும்தான் லைலத்துல் கத்ர் இரவை தேட வேண்டும். 21, 23, 25, 27, 29 இந்த 5 ஒற்றைப்படை இரவுகள்ல ஏதேனும் ஒரு ஒற்றைப்படை இரவுகள்ல தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்று உறுதியாக நாம் காலம் காலமா நம்பிக்கொண்டு வரோம். ஆனா லைலத்துல் கத்ரை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் தொட்டு என்னென்னலாம் அறிவிப்புகள் வருகிறது என்பதையெல்லாம் நாம் ஒன்று திரட்டினா மூன்று விதமான விஷய அம்சங்களின் கீழே அதை நாம கொண்டு வரலாம், உள்ளடக்கலாம். என்ன முதலாவது அம்சம் என்னன்னா, லைலத்துல் கத்ரை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் என்ன சொல்றாங்க? புகாரியில 2017வது நம்பர் ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, தஹர்ரவு லைலத்துல் கத்ர், நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள். எப்போ? ஃபில் வித்ரி மினல் அஷ்ர் அவாஹிர் மின் ரமதான், ரமதானுடைய கடைசி பத்தின் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் கூறினார். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்றதுன்னு சொன்னா, லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய அந்த இரவு ஒற்றைப்படை இரவுகள்ல கடைசி பத்துல வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகள்ல ஏதோ ஒரு இரவு இருக்கிறது என்பதை நாம அறிய முடிகிறது. சரி, எல்லா ஹதீசுகளுமே இதே அமைப்புல வந்துச்சுன்னு சொன்னா நாம சொல்லலாம் லைலத்துல் கத்ர் இரவு ஒற்றைப்படை இரவுகளை மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி. ஆனா ஹதீசுகள்ல பார்க்கும்போது வேறு சில மாதிரி ஹதீசுகள் வருது. அதான் நம்ம ரெண்டாவதுல பார்ப்போம். என்ன, அதுவும் புகாரி வரக்கூடிய ஹதீஸ் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான். ரமதானுடைய கடைசி பத்திலும் நீங்கள் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவை தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க. முன்னாடி உள்ள ஹதீஸ் என்ன சொல்றாங்க? ரமலானுடைய கடைசி பத்தின் ஒற்றைப்படை இரவுகள்ல தேடுங்கன்னாங்க. இந்த ஹதீஸ் ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, கடைசி 10 நாளும் தேடுங்கன்றாங்க. அப்ப என்ன விளங்குது? லைலத்துல் கத்ர் இரவை பத்தி எப்படிலாம் அறிவிப்புகள் வருதுன்னு சொன்னா, முதல் அறிவிப்பு ஒற்றைப்படை இரவுகள்ல தேடுங்கன்னு வருது. ரெண்டாவது எப்படி வருது? லைலத்துல் கத்ர் இரவை கடைசி 10, 21 வரும், 22 வரும், 23 வரும், 24 வரும். ஒற்றைப்படை இரவுன்னு சொல்லாம கடைசி 10 நாளும் தேடுங்க. அப்ப அதுல ஒற்றைப்படையும் வரும், அந்த இரட்டைப்படைன்னு சொல்லக்கூடிய 22, 24, 26, 28, 30 இதுவும் வரும். இப்ப 10 நாள் ரசூலை தேட சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கணும். அடுத்து பாருங்க, மூன்றாவது வகையான சில அறிவிப்புகள் எப்படி வருதுன்னா, லைலத்துல் கத்ரை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில 2021 நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸ் என்ன வருதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, ஃபல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான லைலத்துல் கத்ரி ஃபீ தாசிஅத்தின் தப்கா ஃபீ சாபிஅத்தின் தப்கா ஃபீ காமிசத்தின் தப்கா. அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க என்னன்னா, ரமலானுடைய கடைசி 10 நாள்ல நீங்க என்ன செய்யுங்க, லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்றாங்க, 9 நாள் மீதம் இருக்கும் போது தேடுங்க, 7 நாள் மீதம் இருக்கும் போது தேடுங்க, 5 நாள் மீதம் இருக்கும் போது தேடுங்க. இந்த ஹதீஸ் ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்க. எப்ப தேடணும்? 9 நாள் மீதம் இருக்கும் போது. அடுத்து சொல்றாங்க, 7 நாள் மீதம் இருக்கும் போது, 5 நாள் மீதம் இருக்கும் போது. இந்த ஹதீஸை தமிழாக்கம் செய்யும் போது என்ன செய்து வச்சிருக்கிறாங்கன்னா, லைலத்துல் கத்ர் இரவை நீங்க 21 இரவுல தேடுங்க, 23 இரவுல தேடுங்க, 25 இரவுல தேடுங்க. ரசூல்லா அப்படி சொல்லல. தமிழாக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க, 21ல தேடுங்க, 23ல தேடுங்க, 25ல தேடுங்க. அப்புறம் என்ன வந்திருக்கும் வார்த்தை? சலாத்து வைஸ்ரீ ஹம்சு வைஸ்ரீன்ற வார்த்தை வந்திருக்கும். ரசூல் அப்படி சொல்ல என்ன சொல்றாங்க? 9 நாள் மீதம் இருக்கும்போது தேடுங்க, 5 நாள் மீதம் இருக்கும்போது தேடுங்க, 7 நாள் மீதம் இருக்கும்போது தேடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல நம்ம ரெண்டு விதமாக எடுக்கலாம். 9 நாள் மீதம் இருக்கும்போது என்ன அர்த்தம்? உதாரணத்திற்கு லைலத்துல் கத்ர் இரவை நாம 20வது நோன்பு முடிச்சு 21வது நோன்பு ஆரம்பிக்கும் போது நம்ம தேடுறோம்னா 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29. அப்ப என்ன? 21, 20, 21வது இரவு, அதாவது முதல் முதல்ல ஆரம்பமாகக்கூடிய ஒற்றைப்படை இரவு நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. சரி, ஒருவேளை அந்த ரமலானுடைய மாதம் 30 இருந்தா, மாதம் என்பது 29 வரும், மாதம் என்பது 30 வரும். நம்ம சில நாட்கள் என்ன செய்வோம், சில ஆண்டுகள் ரமலான் நோன்பு 30 வைப்போம், 29 வைப்போம். அப்ப 29 வந்தா 21 இரவு நம்ம சொல்லலாம் 9ன்னு சொல்லிட்டு. ரசூல்லா 9 நாள் மீதம் இருக்குமா லைலத்துல் கத்ரை தேடுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஆண்டு 30 நோன்பா இருந்தா எப்படி? 30 நோன்பா இருந்தா என்ன வரும்? 21 வராது, 22 தான் வரும். 21வது நோன்பை முடிச்சுட்டு 22வது இரவு உட்கார்ந்துருக்க பாருங்க, அப்ப நம்ம தேடினா அப்ப ரசூல்லா சொல்ற 9 நாட்கள் வரும். 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? ரமலான் மாதம் கடைசி பத்துல நீங்க லைலத்துல் கத்ரை தேடுங்க. நம்ம என்ன சொல்றாங்க? மீதம் 9 நாள் இருக்கும்போது தேடுங்க. அப்ப மாதம் 29 இருந்தா 21 இரவு குறிக்கும், மாதம் 30 இருந்தா 22 இரவு, இரட்டைப்படை இரவு குறிக்கும். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது? ரெண்டு விதமாக விளங்கலாம். மாதம் 29 இருந்தா 21 ஒற்றைப்படை இரவு, மாதம் 30 இருந்தா 22 இரட்டைப்படை இரவு. அப்ப இதுல லைலத்துல் கத்ரை தேடுங்கன்னு ரசூலுல்லாஹ். அப்ப என்ன விளங்குது நமக்கு இதுல இருந்து? மாதங்கள் என்பது முன்னாடியே நமக்கு தெரியாது இல்ல, பிறையை பார்த்தாதான் நம்ம முடிவு பண்ணுவோம் அது 29ஆ 30ஆ. அப்போ ஒற்றைப்படையிலையும் தேடணும், 21லயும் தேடணும், 22லயும் தேடணும். அதே மாதிரி பாருங்க, 23 ரசூலா தேட சொன்னாங்கல்ல, 23 எப்படி? 22 இரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நோம்பெல்லாம் நம்ம திறந்ததுக்கு அப்புறம் 23வது தராவி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன, அந்த இரவும் குறிக்கும். எப்போ? மாதம் 29னா. மாதம் 30னா 23 நோன்பை முடிச்சுட்டு 24 நோன்பு என்ட்ரு ஆகும் பாருங்க தராவியை தொழுவுறதுக்கு, அந்த இரவு குறிக்கும். அப்போ 23 வரும், 24 வரும். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குதுன்னா, ரெண்டு விதமாக நம்ம பொருள் கொள்ள முடியும். 21ம் பொருள் கொள்ளலாம், 22ம் பொருள் கொள்ளலாம், 23ம் பொருள் கொள்ளலாம், 24ம் பொருள் கொள்ளலாம், 25ம் பொருள் கொள்ளலாம், 26ம் பொருள் கொள்ளலாம். அப்போ ரசூல்லா லைலத்துல் கத்ர் இரவை ஒற்றைப்படை இரவுகள்ல மட்டும்தான் தேடுங்கன்னு சொல்ல, மாறாக இரட்டைப்படை இரவுகள்லையும் தேட சொல்லியிருக்கிறாங்கன்றத இந்த ஹதீஸ் மூலமா நம்ம என்ன செய்யறோம், அறியறோம். அடுத்து பாருங்க, இன்னொரு ஹதீஸ் அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை ரமலானுடைய கடைசி 10 நாளும் தேடுங்க. வல்தமிசுஹா ஃபித்தாசிஅத் வஸ்ஸாபிஅத் வல் காமிசத்தி, அந்த இரவை நீங்கள் 9லும் கடைசி அந்த 9லும் 7லும் 5லும் தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு கூறினார்கள் என்று இந்த ஹதீஸ அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபி அறிவிக்கிறார். என்ன சொல்றாங்க? ரமலான்ல கடைசி 10 நாள் லைலத்துல் கத்ர் தேடுங்க, அடுத்து என்ன 9ல தேடுங்க, 7ல தேடுங்க, 5ல தேடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க என்று இந்த அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபி அறிவிக்கிறார். இவங்க கிட்ட இருந்து ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ நத்ரா என்ற தாபி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அபூ சயீதே, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இந்த மாதிரி சொன்னாங்கல்ல, இதுல என்ன எண்ணிக்கை எங்களுக்கு புரியல. 9னா என்ன எண்ணிக்கை, 7னா என்ன எண்ணிக்கை, 5னா என்ன எண்ணிக்கை எங்களுக்கு புரியல, நீங்க எங்களுக்கு விளக்குங்க, ஏன்னா எங்களை காட்டிலும் உங்களுக்கு தான் நல்லா தெரியும், சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு விளக்கம் அளிக்கிறார். 9ல தேடுங்க, 7ல தேடுங்க, மிச்சம் இருக்க 5ல தேடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்றாங்க பாருங்க. என்ன சொல்றாங்க? இதா மதத் வாஹிதத்தும் வ இஷ்ரூன ஃபல்லதி தலீஹா சிந்தைனி வ இஷ்ரீன் வஹிய தாசியா. 21 நோன்பு முடிந்து 22வது நோன்பு அதுக்கு கீழே வரும் பாருங்க. 21 நோன்பு முடிஞ்சு போச்சு, 21 முடிஞ்சது, 22 ஸ்டார்ட் ஆகுது. அதுல தேடுவதுதான் மிச்சம் 9ல தேடுறதுன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் 7ல தேடுங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் சொல்றாங்க பாருங்க. ஃபஇதா மதா ஸலாசு வ இஷ்ரூன ஃபல்லதி தலீஹா அஸ்ஸாபிஆ. அதாவது 23 நோன்பு முடிந்து 24வது நோன்பு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, இரட்டைப்படை இரவு, அதுல தேடுவதுதான் 7 இருக்கிறதுன்ற அர்த்தம். 7 ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, 7ல தேடுங்க, அதுதான் இதுதான் அர்த்தம், அந்த இரவு என்று தெரியப்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க, ஃபஇதா மதா ஹம்சு வ இஷ்ரூன ஃபல்லதி தலியா அல் காமிஸா. அடுத்து சொல்றாங்க, நீங்கள் அந்த 25 நோன்பை முடித்து விட்டு, 24 நோன்பை முடித்து விட்டு, 25 நோன்பை முடித்து விட்டு 26வது நோன்பு இரவுக்கு நீங்க தயாராவீங்களே, அதுதான் அந்த மிச்சம் 5ல தேடுங்கள் என்று அர்த்தம் என்று விளக்கம் அளிக்கிறார். இப்ப இந்த சஹாபி என்ன சொல்ல வர்றாங்க நமக்கு? லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ்வுடைய தூதரு 9ல தேடுங்க, 9ல பிற ஆரம்ப 9ல, கடைசி 9, 9 தேடுங்க, 5 தேடுங்க, 7 தேடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல மிச்சம் இருக்கும்போது தேடுங்கன்னாங்கல்ல, அதுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கும்போது அதற்கு இந்த சஹாபி விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் சொல்றாங்க? அதாவது 21 முடிஞ்சு 22ல தேடுவதுதான் அந்த 9 மிச்சம் இருக்கிற தேடுன்னு அர்த்தம். 24 3 முடிந்து 24 இரவுல தேடுவது தான், இரட்டைப்படை இரவுல தேடுறது தான் அந்த மிச்சம் 5 இருப்பது 7 இருப்பதற்கான அர்த்தம். 25 இரவு முடிஞ்சு 26 இரவுக்கு தேடுறது தான் மிச்சம் 5 இருப்பதற்கான அர்த்தம் என்று விளக்கம் அளிக்கிறாங்க. அப்போ ஹதீஸ் கலையில சொல்லுவாங்க, அர்ராவி அத்ரா ரிவாயத்துஹு மின் கைரி. ஒரு ராவி தான் அறிவிக்கக்கூடிய ரிவாயத்தை வந்து அறிவிப்பை வந்து மத்தவங்க காட்டி அவங்க நல்லா விளங்கிப்பாங்க, புரிஞ்சிருப்பாங்க. அப்ப இதுக்கு என்ன விளக்கம் என்று தெரியப்படுத்துறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெளிவாகவே விளங்குது, லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒற்றை படையிலையும் வரும், இரட்டை படையிலையும் வரும். ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸ்ல அடிப்படையில பார்க்கும்போது இரட்டை படையில வரும் என்பதை அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபியும் தெரியப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையும் அந்த பொருளை நாம் கொள்வதற்கு இடமளிக்குது அப்படின்றத பார்க்கணும். மேலும் லைலத்துல் கத்ர் இரவை பத்தி அபூ சயீத் அல் குத்ரி என்ற சஹாபி அறிவிச்ச மாதிரியே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பும் வருது முஸ்னத் அஹமதுல. பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பும் வருது இரட்டை படைகள் லைலத்துல் கத்ர் வர மாதிரி. அப்ப இந்த எல்லா ஹதீஸ்களும் இணைத்து என்ன சொல்றாங்கன்னா, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒற்றை படையிலே வரும், இரட்டை படையிலே வரும். அதனால தான் ரசூலுல்லாஹ்வை தொட்டு மூன்று விதமானதும் பார்க்கிறோம். சில அறிவிப்புகள்ல ஒற்றை படையில தேடுங்கன்றாங்க. இன்னும் சில அறிவிப்புகள்ல பொதுவா ரசூலுல்லாஹ் 10 நாளும் தேடுங்கன்றாங்க. இன்னும் சில அறிவிப்புகள்ல ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, அந்த வார்த்தைகள் ஒற்றைப்படை இரவை தேடுவதையும் குறிக்குது, இரட்டைப்படை இரவையும் தேடுறது குறிக்குது. அதைத்தான் சஹாபாக்களும் உறுதிப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது இரட்டை படைக்கும் பொருந்தும், இரட்டை படை தான் அதற்கு அர்த்தம் சொல்றாங்க. ஆகவேதான் லைலத்துல் கத்ர் இரவை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த 10 நாட்கள்ல 10 நாளுமே நம்ம தேட வேண்டும். ஒற்றைப்படை இரவுகள்லையும் நம்ம அதிகமா இபாதத்துகள்ல லைலத்துல் கத்ரை தேடுவதற்காக முயற்சிக்கிற மாதிரி இரட்டைப்படை இரவுகள்லையும் முயற்சிக்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் கடைசி 10 நாளும் தேடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எனவே இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்து கடைசி 10 நாளும் லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய மக்கள் என்ன செய்யணும் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில இந்த ஒற்றைப்படை இரவு என்பதை வைத்துக் கொண்டு என்ன விளங்கிட்டாங்கன்னு சொன்னா, இதை வைத்து நிறைய பேரு ஒற்றைப்படை இரவுகள்ல மட்டும்தான் லைலத்துல் கத்ர் வரும்னா இந்த பிறையை பின்பற்றணும், அந்த பிறையை பின்பற்றணும்ன்ற மாதிரி வந்து என்ன செய்யறாங்க, மக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹதீசுகளையும் மார்க்க அறிஞருடைய விளக்கத்தை பார்க்கும்போது இதுக்கு பெருசா நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லைலத்துல் கத்ர் இரவு என்பது கடைசி 10 நாள்ல ஏதோ ஒரு இரவு வரும். அது எல்லா ஆண்டுகளும் ஒரே இரவு தான் வரணும்னு கிடையாது. ஒரு சில ஆண்டுகள் 27 வரும். சில அறிவிப்புகளோட சஹாபாக்களை தொட்டு 27 தான் லைலத்துல் கத்ர்ன்ற மாதிரி வந்திருக்கு. சில அறிவிப்புகள் 25 தான் வந்திருக்கு. சில அறிவிப்புகள் என்ன 23 வந்திருக்கு. அப்ப அதே மாதிரிதான் ஒற்றை படைகள்ல வந்த மாதிரி இரட்டை படைகளில் லைலத்துல் கத்ர் வரும்ன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆகவே கடைசி 10 நாளும் அந்த லைலத்துல் கத்ரை தேடுவதுதான் மிக மிக சிறந்தது. அல்லாஹ் தஆலா அனைத்து மக்களுக்கும் அந்த நன்மையை அடைவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான். எனவே அதுல நாம கவனமாக இருந்து கடைசி 10 நாளும் லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.